Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டக்குன்னு ஒரு 15 நிமிஷத்தில் பருப்பு இல்லாத சுவையான sambar செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது கூட துவரம் பருப்போ கடலை மாவோ இல்லை பொட்டுக்கடலை மாவோ எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் சூப்பராக செஞ்சிடலாம். சுவையும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு மஞ்சள் பூசணிக்காய் எடுத்திருக்கேங்க. இதை நம்ம பரங்கிக்காயின்னு சொல்லுவோம். இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு முழு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். அது கூட ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்துட்டு காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி வச்சுருக்கீங்க, அதை சேர்த்துக்கலாம். அடுத்துதான் இது கூட 5 தக்காளி, நல்லா பழுத்த நாட்டு தக்காளி 5 தக்காளி எடுத்து வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு sambar மிளகாய் தூள் அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அதிகமாக வேண்டாங்க, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தனா போதும், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேங்க. இது எல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு 300 ml அளவுக்கு தண்ணி சேர்த்தனோம்னா போதுமானதாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். காரம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். அந்த பரங்கிக்காய் வந்து கொஞ்சம் இனிப்பு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம காரம் கொஞ்சம் தூக்குதலாக சேர்த்துக்கும் போது இந்த sambar நல்லா சுவையாக இருக்குங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற இந்த பரங்கிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும், அந்தளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். விசில் வரட்டும் பார்க்கலாம். ஒரு 5 விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பரங்கிக்காய் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு நம்ம எடுத்து கையில் அழுத்தும் போது நல்லா அப்போ அப்படியே மாவு மாதிரி கொலைய வரணும், அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொலைய வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போது வேக வச்சிருக்கிற இந்த வெங்காயம், தக்காளி, பரங்கிக்காய் இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு இந்த தண்ணியை தனியாக எடுத்து வச்சுருவோங்க. இதெல்லாம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வேக வச்சிருந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதுலேயே நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுதியும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சர் ஜாரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் கலக்கி இது கூட சேர்த்துக்கிறேன். உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு பார்த்துட்டு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இலக்கமாக வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லை கொஞ்சம் திக்காக இருக்கணும் தண்ணி சேர்க்கறத தவிர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்புக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதையும் அதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 10 வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதிகமாக வேண்டாம், ஒரு 10 வெந்தயம் சேர்த்தனா போதும். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயமும் பொடி நறுக்கி வச்சுருக்கேங்க. அது கூட 2 எனக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் மட்டுமே சேர்த்துக்கலாம், இல்லை பெரிய வெங்காயம் மட்டுமே சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பத்தை தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுது இது கூட சேர்த்துக்கலாங்க.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே காய் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருந்தேன். அதுக்கப்புறம் உப்பு எதுவும் சேர்க்கலை. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டு ரொம்ப அதிக நேரம் வேண்டாம், ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். ஏற்கனவே நம்ம எல்லாம் வேக வச்சு தான் சேர்த்துருக்குறோம். அதனால் ஒரு 5 நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா மேலே பொடிதாக இருக்கிற மல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான சுவையான பருப்பில்லாத sambar ரெடி ஆயிரும். இது இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்குலாம் அருமையாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.